திமுக இளைஞரணி சார்பில் என் உயிரில் மேலான என்ற தலைப்பில் மாவட்ட அளவில் நடைபெற்ற பேச்சுப் போட்டியில் மண்டல அளவிலான போட்டியில் கலந்து கொள்ள தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கான பயிற்சி முகாம். இதில் மேயர் கலந்து கொண்டு பேசும்பொழுது தங்கள் திறமைகளை மாணவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். திமுக இளைஞரணி சார்பில் என் உயிரிலும் மேலான என்ற தலைப்பில் பேச்சு போட்டி அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்றது. இந்த பேச்சு போட்டிகளில் தேர்வு செய்யப்பட்டவர்கள் மண்டல அளவிலான பேச்சு போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த நிலையில் மண்டல அளவிலான பேச்சு போட்டியில் கலந்து கொள்ள உள்ள தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தென்காசி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களுக்கான பேச்சு போட்டி குறித்த பயிற்சி முகாம் தூத்துக்குடியில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்றது. ஐந்து மாவட்டங்களில் தேர்வு செய்யப்பட்ட நூற்றி முப்பத்தி ஏழுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள், இளம் பெண்கள் இந்த பயிற்சி முகாமில் கலந்து கொண்டனர். இந்த பயிற்சி முகாமிற்கு மாநில இளைஞரணி துணை செயலாளர் இன்பா ரகு தலைமை தாங்கினார். இதில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தொடங்கி வைத்தார். அப்பொழுது அவர் பேசுகையில், தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பல்வேறு திட்டங்களை மாணவர்களுக்கு செயல்படுத்தி வருகின்றார். மாணவர்கள் தங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பேச்சு போட்டிகளுக்கு பயிற்சிகளை Cuddalore Pugazhendhi S K P Karuna, Rajiv Gandhi Tamilan Prasanna, கவிஞர் சல்மா, வரவணை செந்தில் கம்பீரன், அப்பாஸ் ஆகியோர் நடுவர்களாக இருந்து இந்த பயிற்சி அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், தூத்துக்குடி வடக்கு மற்றும் தெற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்கள் சி எம் மதியழகன், ராமஜெயம், மாநகர அமைப்பாளர் அருண் சுந்தர், மாநகர துணை அமைப்பாளர் ரவி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
முதலமைச்சர் உத்தரவுக்கிணங்க நம்ம கழக தலைவரும் முதலமைச்சர் அவர்களும் இளைஞர்களில் சிறப்பாக நிறைய பணியாற்றி துணை முதலமைச்சர், இப்போ முதலமைச்சராக தொடர்ந்து இப்போது தமிழ்நாட்டை சிறப்பாக இந்தியாவுக்கு முன்மாதிரியாக நடத்தி கொண்டிருக்கார். இப்போ இளைஞர்கள் செயலாளர் அவர்கள் உதயநிதி அண்ணன் அவர்கள் அதை தொடர்ந்து நடத்திருக்கார். நம்மளோட நோக்கம் என்னென்னா, எப்படி இருந்தது முன்னால் வந்து நம்ம என்ன மாதிரி கஷ்டம்லாம் பட்டு தமிழ்நாட்டில் எப்படி முன்னேற்றி வந்தார் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் தலைமையிலிருந்தே தெரிறது தான். அறிஞர் அண்ணாவை பற்றியாக இருக்கட்டும், தலைவர் கலைஞரின் நூற்றாண்டு விழா மட்டும் இந்த சிறப்பாக அனைவருக்கும் தெரிய வேண்டும். எல்லா கருத்தும் தான் அந்த பேச்சாளரோட இது நடைபெறுகிறது. மேடையில் வந்து எல்லாரும் பேசிடலாம். இங்கே இருக்கிற அனைவருமே நடுவர் அளவு நல்லா சிறப்பாக பேசுவாங்க. இருந்தாலும் அவங்களும் உங்களை டியூன் பண்ணால் சிறு சிறு அட்ஜஸ்ட்மெண்ட் தான். இந்த காலத்தில் உள்ளவங்க ஸ்டூடெண்ட்ஸ் தான் வெரி பிரில்லியன்ட். எப்படி சொல்லலாம்னா, அப்போ வந்து செல்ஃபோன் கிடையாது, வாட்ஸ்அப்பு, சமூக வலைத்தளம் எதுவுமே கிடையாது. எல்லா வசதியும் நம்மகிட்ட இருக்குது. அது அமெரிக்காவில் மூலையில் எந்த நடந்தாலும் என்னன்னாலும் பார்த்துக்கலாம். இதை எப்படி டியூன் பண்ணி வருங்காலத்தில் தான் போட்டி நிறைந்த உலகம். நான் வந்து நீங்கள் பேச்சாளராக இப்போ உருவாக சொல்ல, உலகத்திலே நம்ம டே டு டே முன்னாடி டென்த்து டுவெல்த்து படித்து முடித்தாலே நம்ம வேலை முடிஞ்சுட்டு இருக்கலாம். இப்போ நீங்கள் ட்ரைனிங் எடுத்தோன்னா நிறைய புக் ரீடிங் வாசிக்கிறது, நம்ம கழகத்தை சார்ந்த அண்ணா நூலகம், தலைவர் கலைஞர்லேருந்து தளபதி அவர்கள், நம்ம முதலமைச்சர் அவர்கள் எங்கள் நூலெல்லாம் படித்தால் நிறைய ஐடியா கிடைக்கும். ஓ, நம்ம தமிழ்நாட்டை முன்னேற்றத்துக்கு இவ்வளோ பாடுபடுத்திருக்காங்க. முதல் பட்டதாரியாக இருக்கட்டும், நம்ம மகளிருக்கு உரிமை தொகையிலேருந்து எல்லாமே என்ன மாதிரி நடக்குது, தமிழ்நாட்டில் என்னென்ன செயல் நடக்குது, கொரோனாவோட நூறு பர்சன்ட் போனாலும் தமிழகத்தை தலை நிமிர்த்தி முதலமைச்சர் வச்சுருக்கார். அதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சு வருங்காலத்தில் எதிர்கால இந்தியா மாதிரி எதிர்கால தமிழ்நாடு நீங்கள் தான். அஞ்சு மாவட்டத்துலேருந்து வந்திருக்க எல்லாம் நீங்கள் தான் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அறிவை வளர்த்து கொண்டு என்னென்ன செய்யணுங்கிறத முடிவு பண்ணி, ஏன்னா கல்வி தான் நம்மகிட்ட அசைக்க முடியாத சொத்து. உங்களோட திறமை எல்லாத்துக்கும் நிறைய திறமை இருக்கும், அதை டியூன் பண்ணணும். அந்த சைன் பண்ணுறது தெரியாது. ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சு போட்டியில் கலந்துக்கிட மாட்டோம், ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிட மாட்டோம். அதெல்லாம் இது ஒரு வாய்ப்பு, மிகப்பெரிய சைன் பண்ணலாம். என்ன வெற்றி பெற்றாலும் ஒரு மாவட்டத்தில் ராமநாதபுரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பதுக்கு மேலே வந்திருக்கீங்க, சில மாவட்டத்தில் இருபது பேர் வந்திருக்கீங்க. வந்தாலும் கலந்து கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இதுலேயும் வெற்றி பெற்று சிறந்த பேச்சாளராக நீங்கள் வருவோம் என்று எங்களோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடைபெற அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். என்னை அழைத்த இளைஞரணி.
எடுத்துட்டு போறது இல்லை. அந்த சொத்து அந்த குடும்பத்துக்குள்ள எனக்கு உரிமை இருக்கு, என்னுடைய சொல்லுக்கு அங்க மதிப்பு இருக்க வேண்டும், நான் என்ன செய்யணுன்றதை நான் முடிவு பண்றதுக்கான உரிமை இருக்க வேண்டும் என்று பெண்களுக்கு அந்த உரிமையை சொத்தில் சம பங்கு அளிப்பதன் மூலமாக தலைவர் கலைஞர் அவர்கள் கொடுத்தார். முப்பது வருஷம் கழிச்சு இன்னைக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு சொத்தில் ப சம பங்கு கொடுக்கறதுக்கு சட்டம் இயற்றுகிறது என்றால் நாம த திமுக எப்படி முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்களுக்காக யோசித்திருக்கிறது என்று பாருங்கள். எட்டாம் வகுப்பு வகுப்பு வரை படிக்கணும். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் என்ற ஒரு பெண்மணியின் பேரில் திருமண உதவி திட்டத்தை தலைவர் ஆரம்பிக்கிறார். அவங்க ஒரு பெரிய ஒரு திராவிட இயக்கத்தின் முன்னோடி. அவங்க அவங்க பெயரில் திருமண உதவி திட்டம் பத்தாயிரம் ரூபாய் ஒரு பெண்ணுக்கு திருமணம்னா ஏழை பெண்ணுக்கு அரசு கொடுக்கணும் ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. அந்த திட்டம் வந்து கோப்பு தலைவரிடம் வருகிறது, முதலமைச்சர் கலைஞரிடம் வருகிறது. அந்த கோப்பில் ஒரு குறிப்பு எழுதுகிறார். என்ன குறிப்பு எழுதுகிறார் தெரியுமா? பயனாளர் எட்டாவது வரை படித்திருக்க வேண்டும்னு ஒரு குறிப்பு எழுதுகிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.